அன்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஆடி பிரதோஷம், ஆடி தேய்பிறை பிரதோஷம். மிகவும் முக்கியமான திருநாள் இது. சிவபெருமான் ஆலகால விஷத்தை உண்டு உலகை காத்த காலம் பிரதோஷம். அப்படியான காலகட்டத்தில் நந்தி பகவானையும் சிவபெருமானையும் தரிசித்தால் சர்வ பாவமும் விலகும், நல்ல மக்கட்பேறு உண்டாகும். இந்த பிரதோஷ காலம் என்பது தியோதசி திதியில் மாலை நாலரை மணி முதல் இரவு ஏழு மணி வரை உள்ள காலம்தான். மிகவும் முக்கியமான இந்த காலத்தில் ஈசனின் சிந்தையை சோமசுந்தர பிரதட்சணம் செய்வது என்பது மிகவும் விசேஷம். இதன் அடிப்படையில் நந்தியை தரிசனம் செய்து அங்கு நின்று இடபுறமாக சென்று சண்டிகேஸ்வரரை தரிசனம் செய்து சென்ற வழியே திரும்பி வர வேண்டும். நந்தி தேவரை மீண்டும் தரிசனம் செய்து அங்கு நின்று வலகமாக சென்று கோமுகம் எனப்படும் சிவபெருமானின் அபிஷேக நீர் வரும் துவார வழியை தரிசனம் செய்து சென்ற வழியே திரும்பி வருதல் வேண்டும். மிக மிக முக்கியமான மிக மிக விசேஷமான இந்த நேரத்தில் நம்ம நந்தி பெருமானையும் சிவபெருமானையும் வழிபட்டால் சகல தோஷமும் விலகும். ஆடி மாதத்தில் வருகிற ஆடி தேய்பிறை பிரதோஷம் தினத்தில் சிவபெருமானை வழிபட்டால் பல பலன்கள் உண்டுங்க நமக்கு. இந்த திருநாளில் சிவபெருமானுக்கும் நந்தி தேவருக்கும் அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து தரிசனம் செய்தால் தீராத கடன்கள் தீரும், தொழில் வியாபாரம் முன்னேறும், குடும்பத்தில் ஐஸ்வர்யம் பெருகும். பொதுவாகவே ஜாதகத்தில் எந்த தோஷம் இருந்தாலும் பிரதோஷ காலத்தில் சிவாலயங்கள் சென்று சிவபெருமானை வழிபாடு செய்தால் எல்லா தோஷமும் நம்மளை விட்டு நீங்கிடுங்க. அதே போல் இந்த நாளில் சிவபெருமானை தரிசனம் செய்வதால் மனிதனுக்கு வரும் கடன் தொல்லை, எதிர்ப்பு தொல்லை நீங்கக்கூடிய பிரதோஷங்க. அதனால் கூடுதல் சிறப்பு வாய்ந்தது. பிரதோஷ நாளில் சிவபெருமானை தரிசித்தால் கடன், வறுமை, நோய் பயம் போன்றவை நம்மை விட்டு விலகும். அதுவும் இது குருவாரம் எனப்படும் வியாழக்கிழமைகளில் வருகின்ற பிரதோஷம். இறைவனை தரிசித்தால் குரு அருள் கிடைக்கும், தைரியம் தன்னம்பிக்கை கூடும். இன்றைய தினம் சிவாலயங்களில் நடைபெறும் பிரதோஷ பூஜைகளில் பங்கேற்றால் துன்பங்கள் நீங்கி கஷ்டங்கள் காணாமல் போகும், தோஷங்கள் தீரும், திருமண தடைகள் விலகும், மாங்கல்ய பலம் கிட்டும். குருவார பிரதோஷம் என்பதால் இன்றைய தினம் நாம் சிவபெருமானை வழிபட்டதோடு தட்சிணாமூர்த்தியும் வழிபடுதல் வேண்டும். அப்படி வழிபட்டால் பல நன்மைகள் நடக்கும். தயிர் சாதம் தானம் செய்தால் வாழ்க்கையில் ஏற்பட்ட சங்கடங்கள் நீங்கும், மகிழ்ச்சி அதிகரிக்கும். இறைவனுடன் கூடவே அவருடைய வாகனமான நந்தி தேவருக்கும் அபிஷேகம் நடைபெறும். நந்தி தேவரது தீபாராதனைக்கு பின் மூலவரான லிங்கத்திற்கும் நடக்கும் தீபாராதனையை நந்தியின் இரண்டு கொம்புங்களுக்கிடையே பார்த்து தரிசனம் செய்தால் நம் தோஷங்கள் நீங்கி நன்மைகள் உண்டாகும் என்பது நம் முன்னோர்களின் நம்பிக்கை. சிவபெருமானுக்கு பால், தேன், சந்தனம், தயிர், பன்னீர், திருநீர் மற்றும் பஞ்சாமிரத்தால் அபிஷேகம் செய்து வில்வம், தாமரை, அரளி, மல்லி மலர்களை அர்ச்சனை செய்த பின் தீபாராதனை நடைபெறும். நவகிரகங்களில் சுபகிரகம் என சொல்லக்கூடிய குரு பகவான், அந்த குரு அருள் இருந்தால்தான் நமக்கு திருவருள் கிடைக்கும். குரு பார்வை கோடி நன்மை என்பது ஜோதிட பழமொழி.
தும்பைப்பூ மாலை அணிவித்து பிரதோஷ தினத்தன்று சிவனை வணங்கினால் சகல தோஷங்களும், அதாவது ஏழு ஜென்மத்திலும் இருக்கக்கூடிய அத்தனை தோஷங்களும் பிரம்மஹத்தி தோஷமும் விலகும். அதே போல் குருதசை நடப்பவர்கள் இந்த பிரதோஷ காலத்தில் பிரதோஷ காலத்தில் சிவபெருமானை வழிபாடு செய்தால் அவர்களது வாழ்வில் ஏற்படும் அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்கும். பிரதோஷ நாளில் விரதம் இருந்து மாலையில் சிவாலயம் சென்று நந்திக்கும் அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து இறைவனை தரிசனம் செய்தால் தோஷங்கள் விலகும், குடும்ப ஐஸ்வர்யம் பெருகும், மனக்கஷ்டம் நீங்கும், நோய்கள் அகலும், எந்த நோயும் அண்டாது. மனசு நிம்மதி இருந்தாலே ஃபஸ்ட்டு நமக்கு எந்த நோயும் அண்டாது. நம்மளால் நல்லபடியாக சிந்திக்க முடியும், செயல்பட முடியும். உடம்பு ஆரோக்கியம்தான் எல்லாத்த விட முக்கியம். அப்புறம் மன ஆரோக்கியம், இது ரெண்டும் இருந்தால் நமக்கு எல்லாமே கிடச்சிரும். குரு பகவான் அருள்பாலிக்கும் ஆலயங்களில் இன்றைய தினம் பிரதோஷ பூஜைகள் மிகவும் சிறப்பாக நடைபெறும். இன்றைய தினம் திருச்செந்தூர், ஆலங்குடி, பாடி திருவலிதாயம், திட்டை குரு பகவான் ஆலயம் இன்றைய தினம் குருவார பிரதோஷம் சிறப்பு அபிஷேகங்கள் ஆராதனைகளுடன் நடைபெறும். குருவாரமான இன்று தட்சிணாமூர்த்திக்கு உகந்த நாள். வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்தியை தரிசித்து வழிபடுபவர்களுக்கு சகலமும் கிட்டும். குருவாரம் என்பதால் தட்சிணாமூர்த்தியை தரிசித்து வழிபடுபவர்களுக்கு சகலமும் கிட்டும். மாலையில் சிவாலயத்திற்கு சென்று தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் வஸ்திரம் சாத்தி விளக்கேற்றி வழிபடுங்கள். தட்சிணாமூர்த்தியை வழிபட்டால் மாணவர்கள் கல்வியிலும் ஞானத்திலும் சிறந்து விளங்குவார்கள். தொழில் முன்னேற்றம், வியாபார முன்னேற்றம், குடும்ப ஐஸ்வர்யம் அனைத்தும் கிட்டும். குருவருள் கிடைத்தாதான் திருவருள் கிடைக்கும். பிரதோஷ காலத்தில் சிவபெருமானையும் நந்திதேவரையும் வணங்கி நாம் அனைத்து சகல நன்மைகளும் பெறுவோம். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவியை நாள்தோறும் செய்வோம். நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோர் கூடயும் இருந்து நாம் செய்யும் அனைத்து காரியங்களிலும் நமக்கு துணை புரிவார். எல்லாம் நன்மைக்கே, நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.